சாலையின் குறுக்கே பூனை சென்றால் வாகனத்தை ஏன் நிறுத்துகிறோம்? இதற்கு பின்னால் உள்ள அறிவியல். பொதுவாக வெளியில் செல்லும் போது ஒரு பூனை வழியில் குறுக்கிட்டால் ஓட்டுநர்கள் சிறிது நேரம் காத்திருந்து பின்னர் புறப்படுகின்றனர். மேலும் அவ்வழியாக செல்பவர்களும் சிறிது நேரம் நின்று செல்கின்றனர். இத்தகைய முறை அந்த காலத்திலிருந்தே பின்பற்றப்பட்டு வருகிறது. இதை தற்போது மூடநம்பிக்கை என்று சொல்கிறோம். ஆனால் அதன் பின்னணியில் உள்ள அறிவியல் காரணங்கள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? முற்காலத்தில் மாட்டு வண்டிகள் பயணங்களுக்கு அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வந்தன. மாடுகளுக்கு முன்னால் பூனை சென்றால் அவை அமைதி இழந்துவிடும். இதனால் மாடுகளை அமைதிப்படுத்த ஓட்டுநர் வாகனத்தை சிறிது நேரம் நிறுத்த வேண்டியதிருந்தது. இந்த வழக்கம் பிற்காலத்தில் மூடநம்பிக்கையாக மாறிவிட்டது. அன்றிலிருந்து எந்த ஒரு வாகனத்தின் முன்பு பூனை சென்றாலும் வாகனத்தை நிறுத்தும் வழக்கத்தை தொடங்கிவிட்டது. இதற்கு இன்னும் பல்வேறு காரணங்கள் உள்ளன. பொதுவாக பூனைகள் போன்ற சிறிய விலங்குகள் மற்ற பெரிய விலங்குகள் அல்லது மனிதர்களால் துரத்தப்படுகின்றன. இதன் விளைவாக பூனை ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு ஓடுகின்றது. இந்நிலையில் சாலையை கடந்தும் பூனை சிறிது நேரம் நின்றால் அந்த விலங்கு அல்லது மனிதன் மீது வாகனம் மோதும் வாய்ப்பு உள்ளது. இதை தடுக்கவே ஓட்டுநர்கள் வாகனத்தை நிறுத்துகின்றனர். இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. கிரேக்க புராணங்களின்படி ஜூயிஸ் மனைவி ஹீரா ஒரு முறை தனது உதவியாளரான கலிந்தேலேஸை கருப்பு பூனையாக மாற்றினார் என்ற கதையும் உள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.